மஹாளய அமாவாசை ஏன் இவ்வளவு முக்கியம்? மகா மஹாளய அமாவாசை தினத்தை தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மறைந்த தங்களது முன்னோர்களை நினைத்து பொதுமக்கள் சிறப்பு பூஜைகள் செய்து நீர்நிலைகளில் நீராடி எள்ளும் தண்ணீரும் அர்ப்பணிப்பர். மற்ற அமாவாசையை காட்டிலும் மஹாளய அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை நாம் இந்த மஹாளய அமாவாசை தினத்தில் அறிந்து கொள்வது ஒரு வகையில் சிறப்புத்தான். அமாவாசை முதலான முக்கிய நாட்களில் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்களின் சந்ததியினர் அளிக்கும் உபசாரங்களை ஏற்று ஆசீர்வதிப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாட்களில் சிரத்தையோடு அவர்களை வழிபட்டால் தீர்க்க ஆயுள், புகழ், செல்வம், உடல் ஆரோக்கியம், இன்பம் போன்ற அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மால்யம் என்றால் கூட்டாக வருதல் என்பது பொருள். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேர கூடும் காலமே மஹாளய பட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்பது பொருள். அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மஹாளய பட்சம் என்று கூறுகிறோம். மஹாளய பட்சம் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் மூன்று தலைமுறை முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மஹாளயபட்ச அமாவாசை தினத்தில் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கும் மட்டுமின்றி நம் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் இன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதே மஹாளய அமாவாசையின் தனி பெரும் சிறப்பாக திகழ்கிறது. மஹாளயபட்சத்தில் அனைத்து நாட்களுமே தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் மஹாளய அமாவாசை அன்றாவது பக்தியுடன் நம்பிக்கையுடன் தர்ப்பணம் செய்வது எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். மஹாளய அமாவாசையில் அத்தனை பலன்களும் நமக்கும் கிடைக்கும். நமது முன்னோர்களின் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும். தை அமாவாசை, ஆடி அமாவாசையை காட்டிலும் மஹாளய அமாவாசை அதிக முக்கியத்துவம் பெறுகிறது.